வணக்கம் வீவர்ஸ், தாஸ் எஸ்டேட்லேருந்து அலெக்ஸ். இப்போ நம்ம திருவேற்காடு பக்கத்தில் சுந்தர சோழபுரன்ற ஏரியாவில் மெட்ரோ சிட்டின்ற ஒரு லேஅவுட்டை நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த மெட்ரோ சிட்டிக்கு போகிற வழி எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சுந்தர சோழபுரத்தில் ஒரு பெட்ரோல் பங்க் ஒன்று இருக்குது. அந்த பெட்ரோல் பங்க் ஒட்டின மாதிரி உள்ள ஒரு ரோடு ஒன்று போயிட்டுருக்கோம். அந்த ரோட்லேயே போனோம்னா கரெக்டாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மெட்ரோ சிட்டி அப்படின்ற லேஅவுட்டு இருக்குது. இந்த மெட்ரோ சிட்டி வந்து பெரிய லேஅவுட்டுங்க. இதில் ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 வந்து வானகரம் அப்போலோ ஹாஸ்பிட்டல் பேக் சைடில் இருக்குது. அதனுடைய எக்ஸ்டென்ஷன் தான் இது. இது வந்து phase 3 lake view metro city. இந்த ரோட்டில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஏரியினுடைய பவுண்ட்ரி. இது திருவேற்காடு ஏரின்னு சொல்லுவாங்க. அது ஒட்டின மாதிரி ஒரு ரோடு போகுது. இது வந்து ஒரு 60 அடி ரோடு. இது நேராக மெட்ரோ சிட்டியில் தான் போய் நிற்கும். அதை தாண்டி உங்களுக்கு ரோடு போயிட்டுருக்கு. இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நோவா ஒரு லேஅவுட் போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 7500 ரூபாலேருந்து 8000 ரூபா வரலையும் போயிட்டுருக்குங்க. இப்போ நாம் பார்க்க போகிற மெட்ரோ சிட்டியில் வந்து 5400 ரூவா சொல்கிறாங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் லேண்டு ஓனரு. இந்த லேஅவுட் பார்த்திங்கன்னா ஒரு அப்ரூவ்டு லேஅவுட். இந்த ஆர்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து மெட்ரோ சிட்டியோட என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போனோம்னா ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம பார்க்க வந்திருக்கிற பிளாட் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ரெண்டு 1800 ஸ்கொயர் ஃபீட் பிளாட்டு பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. 30 அடி ரோட்டு மேலே இருக்குது அந்த பிளாட்டு. South facing property. இந்த லேண்டை சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய வீடுங்கள்லாம் நிறையா இருக்குது. உடனே வீடு கட்டி வர மாதிரியான இடத்துல நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மொத்தம் 3600 ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டுங்க. அது 30 அடி ரோட்டு மேலே இருக்குது. அதனால் வந்து நீங்கள் அழகாக பிளான் பண்ணி பெரிய ஒரு பங்களாஸ் மாதிரி கட்டலாம். இதுதான் அந்த பிளாட்டு. இப்போ நேற்று மழை பெஞ்சனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி நின்றுட்டுருக்கு. மற்றபடி இங்கே தண்ணி நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. லேண்டு இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி அந்த ஒரு காம்பவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வரலையும் அப்படி பின்னாடி அந்த காம்பவுண்ட் வழியாக சுற்றி நேராக இங்கே வந்துடுது. மொத்தம் 3600 ஸ்கொயர் ஃபீட்டு. பின்னாடி வீடெல்லாம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அப்பார்ட்மெண்ட்ஸு நிறைய, ப்ரைவேட் அப்பார்ட்மெண்ட்ஸ் நிறையா கட்டியிருக்காங்க. இந்த லேண்டை பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா எதிரில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள்கிட்ட இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் சேல் பண்ணி தரோம். Thank you.